வணக்கம். எல்லாருக்கும் வணக்கங்க. ஒரு ரொம்ப கஷ்டமான ரொம்ப கஷ்டமான ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஒரு 2 பேரு மருந்த குடிச்சிருக்காங்க. ரொம்பயும் கஷ்டமான ஒரு சூழ்நிலையில இருக்காங்க. விருதுநகர் சிஹெச்சில் வச்சுருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னா, ஒரு ஆள் வந்து சரக்கு அடித்து மருந்தை குடிச்சிருக்காங்க. அதே மாதிரி தான் 2 பேருமே பண்ணியிருக்காங்க. இந்த சரக்கு அடிக்கிறது எதுக்குங்க பண்ணணும்? தன்னுடைய பிள்ளைகள் பின்னாடி எவ்வளவு பாதிப்பு ஏற்படும். இப்போ நீங்கள் குடிக்கிறீங்கல்ல, நான் வந்து சொல்கிறது வந்து ஆவரேஜாக எல்லா பொதுமக்களுக்கும் நான் சொல்லிக்கிறேன். அதுக்காக வேண்டி எல்லா பொதுமக்களும் குடிக்கிறாங்க அர்த்தம் இல்லை. குடிக்கிற இந்த குடிமகன்களுக்காக சொல்லிக்கிறேன். உங்கள் பிள்ளைகளை பாருங்கள். நீங்கள் இப்போ பண்ணுற அந்த விஷயம் தன்னுடைய பிள்ளைகள் பிற்காலத்தில் அதை பண்ணுதுகளோ இல்லையோ, நல்லவங்களாகவே இருந்தாலும், ஆனால் அந்த வியாதி, குடிக்கிற வியாதி கட்டாயம் அடிமைப்படுத்தும். ஆனால் தம்முடைய உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தி இருக்கணும்னு நினச்சா இருக்கலாம் கட்டாயம். அதை குடிச்சிட்டு ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்தில் மோத்திரமாக வெளியே வந்துடுது, உனக்கு இருந்துடும். துட்டு போட்டு 100, 200, 500ன்னு சொல்லி வாங்கிடுறோம். ஆனால் அந்த காசானது சேர்க்கறதுக்கு செகண்டுக்குள்ளே, ஒரு நிமிஷத்துக்குள்ளே அந்த காசை ஒயின் ஷாப்பில் கொடுத்து அந்த சரக்கை வாங்கிடுறோம். ஆனால் அதை நீ சேர்க்கறதுக்காண்டி எவ்வளோ நேரம் வேலை பார்க்குற? 12 மணி நேரம் வேலை பார்க்கணும். 12 மணி நேரம் நாயா பாயா வேலை பார்த்துட்டு அப்படிங்குள்ளே அந்த துட்டை சோலி முடிச்சிடுறோம். தூக்கி எடுத்து அடுத்தவன்ட்ட கொடுத்துட்டு புள்ள குட்டிகளுக்கு ஒன்றும் இல்லாமல், பொண்டாட்டிகளுக்கு ஒன்றும் இல்லாமல், அரிசி தவசி இல்லாமல். ஒரு சிலர் என்ன செய்கிறாங்க தெரியுமா? படத்துக்களை தான் பார்ப்போம். இந்த தாலியை பறித்து போய் சரக்கடிக்கிறது, ஐயறது. அது நேச்சுரலாகவே நிறையா விஷயங்கள் நடக்குது. நிறையா ஊர்களில் அது நடக்கு. ஏங்க நல்லா யோசித்து பாருங்கங்க. உங்களுடைய சுயநலம் வந்து எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ, அதில் ஒரு எள்ளளவாச்சும் உங்களுடைய பிள்ளை இருக்கணுமா இருக்கக்கூடாதா? நல்லா யோசிச்சு பார்த்தீங்களா? நீங்கள் இருக்கிற அந்த சந்தோஷத்தை விட, இந்த சந்தோஷத்தை விட உங்கள் பிள்ளைகள் வந்து அதிகப்படியாக சந்தோஷப்படணும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்?
இப்போ உள்ளவங்கள்லாம் பிள்ளைகளுக்கு முன்னாடியே சரக்கு ஊற்றி சாப்பிட்றது, வீட்டுக்குள்ளே போய் சரக்கு ஊற்றி அடிக்கிறது, கிளாஸ் எடுத்துகிட்டு வாங்குறது, அதை எடுத்துகிட்டு வாங்குறது, கடைக்கு போக சொல்கிறது, சைடிஷ் வாங்க போக சொல்கிறது, நிறைய விஷயங்கள் இருக்குங்க. பாவங்க, நம்ம சந்தோஷமாக இருந்துட்டு போயிடுறோம். நம்மளுடைய பிள்ளைகள் பின்னாடி வந்து எவ்வளோ சங்கடப்படுங்க தெரியுங்களா? இப்படிலாம் யோசித்து பார்த்தீங்கன்னா நிச்சயமாக குடிக்க மாட்டீங்க. தயவு செஞ்சு சொல்கிறேன் கேட்டுக்கங்க. ஒரு குடியால் நிறைய குடும்பங்கள் வந்து சீரழியுது இந்த தமிழ்நாட்டில். முக்கியமாக தமிழ்நாட்டில் தான் ரொம்ப மோசம். தயவு செஞ்சு உங்களை நான் கைகூப்பி கேட்டுக்கிறேன், கையெடுத்து கேட்டுக்கிறேன். குடிக்கிற இந்த மக்கள், இந்த குடிமகன்களுக்கு நான் ஒரு விஷயத்தை சொல்லிக்கிறேன். தயவு செஞ்சு உங்கள் பாதத்தை தொட்டு வேண்டிக்கிறேன், தயவு செஞ்சு குடிக்காதீங்க. குடிச்சிங்கன்னா உங்கள் பிள்ளைகளுடைய லைஃபு ரொம்பையும் பாழாயிரும். நீங்கள் அந்த நேரத்தில் இருக்க மாட்டீங்க, உங்கள் காலம் போயிடும். ஆனால் உங்கள் பிள்ளைய எப்படி இருக்குங்க அப்படிங்கிறத இப்பயே யோசிங்க. எப்படி யோசிப்பீங்க? அந்த நேரத்தில் போதையில் இருப்பீங்க. இந்த போதை இல்லாத போது அதை வந்து யோசித்து பாருங்கள். நிச்சயமாக உங்கள் பிள்ளைகளை வந்து ஒரு நல்வழிக்கு காட்டுறதுக்கு இது ஒரு வழிவகுக்கும். அதனால் தயவு செஞ்சு குடிமகன்களே குடிக்காதீங்க. உங்கள் பிள்ளைகளை பாதிக்கிற அளவுக்கு நடந்துக்கிறாதீங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. முந்தா நாள் ஜிஹெச் ஆஸ்பத்திரிக்கு போயிருந்தேன். நிறைய பேஷண்ட்டுகள் வந்து மருந்தை குடிச்சிட்டாங்க, மருந்தை குடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லியே கொண்டு வந்து வச்சுருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா கூடையே சரக்கும் அடிச்சுட்டு பண்ணியிருக்காங்க. நீங்கள் மருந்து ஒரு மனத்தவத்தில், அதாவது ஒரு சண்டையில் நீங்கள் மருந்தை வந்து குடிச்சிடுறீங்க. ஆனால் அந்த மருந்து எதுவும் நம்மளை பண்ணிடுமோ, நம்மளை கஷ்டப்படுத்துமோ அப்படின்னு நினச்சி அந்த வழி தெரியாமல் இருக்கிறதுக்காக வேண்டி நீங்கள் வந்து சரக்கு அடிக்கிறீங்க. அப்போ உங்களுக்கே உங்கள் மேலே வந்து உயிர் பயம் வருதா இல்லையா? பிறகு எதுக்குங்க குடிக்கணும்? இப்போ எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வடக்கு உள்ளவங்க ஆந்திரா, கர்நாடகா இப்படின்னு நிறைய வடக்கில் உள்ள அந்த மனுஷங்க பூரா நிறைய நம்ம ஊருக்குள்ளே, நம்ம இந்த தமிழ்நாட்டுக்குள்ளே உள்ளே இறங்கி வந்திருக்காங்க. கிட்டத்தட்ட 1.5 கோடி பேருக்கு மேலே. அவங்கெல்லாம் இப்போ என்ன செய்கிறாங்க? நீங்கள் செய்கிறத பார்த்துட்டு அவங்க வந்து உள்ளே இறங்குறாங்க. ஏன்னா ஒவ்வொருத்தரும் நீங்கள் வந்து குடிச்சிட்டு குடிச்சிட்டு இப்போ இப்படியே செத்து செத்து போனீங்கன்னா அவன் உள்ளே வருவான்ல. உள்ளே வந்து அவன் ஒரு தொழிலை பார்க்குறான். குறைஞ்ச வருமானத்தில் வேலையை பார்க்குறான். அதைத்தான் இப்போ உள்ள இந்த வணிகர்கள், அதாவது வியாபாரிகள், இவங்கெல்லாம் என்ன செய்கிறாங்க, அவங்கள கூப்பிட்டு சேர்க்குறாங்க. ஆனால் தன்னைத்தானே மண்ணள்ளி தலையில் போட்டுக்கிறோமா அந்த யானை, அந்த மாதிரி இந்த வியாபாரிகள்லாம் தமிழ்நாட்டில் போட்டுக்கிட்டு இருக்கீங்க. பின்னாடி என்ன வரும் அப்படிங்கிறத முன்னாடியே யோசிக்கிறவன் தான் வாழ்க்கையில் முன்னேறுவான். அதை யோசிக்காமல் வாழ்க்கை நடத்துகிற கட்டாயம் வந்து அவன் முன்னேறவே முடியாது. அதனால் என்ன இனிமேல் நடக்க போதோ அப்படிங்கிறத, நடக்கும் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அப்படி உள்ளவங்க கட்டாயம் குடிக்காதீங்க, தயவு செஞ்சு குடிக்காதீங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. மக்கள் வந்து கஷ்டமாக இருக்குன்னா அந்த பிள்ளைகளை பார்த்துட்டு, உங்களுடைய பிள்ளைகளை பார்த்துட்டு உண்மையிலேயே ரொம்ப மனவேதனையாக இருக்குது. என்னத்தை சொல்ல, அதாவது இனிமேல் பட்டு அந்த பிள்ளைகள் எப்படி வாழுங்களோ, என்ன செய்ய போதுங்களோ அப்படின்னு பரிதவிச்சு என்னை மாதிரி ஒரு சிலருக்கு தான் அதை யோசிப்பாங்க. ஆனால் ஒரு சிலர் வந்து அதை யோசிக்க மாட்டேங்கிறாங்க. அந்த நேரத்தில் அவனுக்கு வந்து அந்த குடித்த உடனே அந்த சுகம் இருக்கா இல்லையா, அது வந்து அவனை மறைத்திடுது. பழைய குடிக்க அதை குடிக்கணும், போதை இறங்கின உடனே உடனே குடிக்கணும் திரும்ப, அதுவும் வெறும் வகுத்தில். என்னத்துக்காக உடம்பு? இப்போ ஜிஹெச்சில் இருக்கிற அந்த 2 பேருக்கும் பார்த்தீங்கன்னா நுரையீரல் பாதிப்பு அப்படின்ட்டாங்க. ஒருத்தெல்லாம் ரத்த ரத்தமாக கக்கி வெட்டி வெட்டி இழுத்துருச்சு. என்ன செய்ய முடியும்? டாக்டர் சொல்கிறாங்க, போகிற அவசரம் பிடிச்சி வச்சுருக்கோம் அப்படிங்காங்க. ஒரு குழந்தைய நம்ம வளர்க்கும் போது பார்த்திங்கன்னா நிறைய பேர் நல்லா கொஞ்சி பெருக்கி அதை முத்தம் கொடுத்து அந்த குழந்தைய அவ்வளவு கொஞ்சலாக வளர்ப்போம். நாம் அப்படி கொஞ்சலாக நம்ம வளர்ப்போம் பிள்ளைகளை. இப்படி போகும்போது எப்படி இருக்கும் மனசு? அதே மாதிரி தான் நீங்கள் இப்படி இருக்கிற அந்த நிலமை நிச்சயமாக உங்கள் பிள்ளைகளை பாதிக்கும், பார்த்துக்கங்க. தயவு செஞ்சு குடிமகன்களே குடிக்காதீங்க. கொஞ்சமாச்சிலும் உங்களுடைய பிள்ளைகளை பாருங்கள், பார்த்து திருந்துங்க. மீண்டும் அடுத்து ஒரு இளைஞர்கள் கூட்டம், அடுத்து ஒரு பொதுநல வீடியோவில் சந்திக்கிறேன். ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. பாய்.